ஹலோ வியூவர்ஸ், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்து விட்டார். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக உயிரோடு எழுந்துள்ளார். அவர் பூமியிலே வந்தபோதும் சமாதானம் உண்டாயிற்று. திரும்ப அவர் பரலோகத்துக்கு ஏறி சென்ற போதும் சமாதானத்தை வைத்துள்ளார். அவர் மூலமாய் பரிசுத்த ஆவியானவருடைய சந்தோஷத்தையும் அனுபவத்தையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழும்பினவருடைய ஆவி நமக்குள்ளே வாசமாயிருந்தால் சாவுக்கு ஏதுவான நம்முடைய சரீரங்களை அவர் உயிர்ப்பிப்பார். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்திருந்த நம்முடைய ஆத்மாவை அவர் உயிர்ப்பிக்கிறார். உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையானாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. உங்களால பேச முடியலைனாலும் உங்களுக்காக அவர் பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். வருத்தப்பட்டு நாம் நம்முடைய பாவத்திலே பாரமாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான பாரங்கள் எல்லாவற்றையும் நீக்கி உங்கள் முழு இருதயத்தோடு நாம் ஆண்டவரை நாம் தேடும் பொழுது அவர் நமக்கு இளைப்பாறுதலை தருகிறவராக இருக்கிறார். தெய்வ மகிமை நமக்குள்ளே வாசம் செய்கிறது. கிருபை நமக்கு தரப்படுகிறது. நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறார். இவ்வுலகத்தில் உள்ள எல்லா ஜீவன்களுக்கும் ஜீவனை தந்திருக்கிறார். நமக்கு நித்திய ஜீவனை வைத்து வைத்திருப்பவரும் அவர்தான். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் மூலம் நாமும் உயிர்த்தெழுவோம் என்ற நம்பிக்கை நமக்கு கிடைக்கிறது. இயேசு உயிரோடு எழுந்து நமக்கு சுவிசேஷம் கூறும் ஊழியத்தை அவர் நமக்கு தந்திருக்கிறார். தன்னை விசுவாசிப்பவர்களுக்கு அவர் வரங்களை அளிக்கிறார். கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததினால் வரும் ஆசீர்வாதங்களை நாம் பெற்று மறுரூபமாக ஆயத்தப்படுவோம். Happy Easter.